அடுத்து வரக்கூடிய 5 மாநில தேர்தலுக்கு பயன்படும் நம்புறாங்க.
அதை நீங்க என்ன சொல்றது? அவரே சொல்லியிருக்காரு இன்னைக்கு Bihar உடைய காற்று தமிழ்நாடு வீச தொடங்கி விட்டது இன்னைக்கு பேசிட்டார்ல.
வீசுகிறதோ என்று தோணுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் நீங்க என்ன அவரே சொல்றாருல்ல.
ஆமா, அப்ப என்னன்னா அவர் வந்தது அதுக்கு தான்.
वो अपना गमछा घुमा रहे थे, तो मुझे लग रहा था कि Bihar की हवा मेरे आने से पहले पहुंच गई है।
Bihar உடைய காற்று இங்கேயும் வீசுகிறதோ!
உச்சபட்சமா பாண்டியனுடைய ஸ்பீச் அவ்வளவு உணர்வுபூர்வமாக இருக்கிறது. அவரோட பேச்சை தயவு செய்து எனக்கு ஆங்கிலத்திலேயோ ஹிந்தியிலையோ மொழிபெயர்த்து கொடுங்கன்ற அளவுக்கு பேசுறாரு இல்லையா?
ஆமாங்க, குழு குழுப்பா பேசுற ஓனாண்டி புலவர்களை பிடிக்கும்ல. அவங்க பேச்ச அவங்க ஹிந்தியில கேட்பாங்க, உருதுல கேட்பாங்க, இந்துஸ்தானியில கேட்பாங்க, எல்லாத்துலயும் தான் கேட்பாங்க.
कि मुझे पांडियन जी के भाषण को हिंदी अंग्रेजी में तैयार करके भेजे, मैं इसे पढ़ना चाहूंगा, लेकिन मैं उनकी भावना को पूरी तरह।
இயற்கை வேளாண்மைக்கு இந்த அரசாங்கம் ஒண்ணுமே செய்யல,
நம்மாழ்வாருடைய கனவுகள் நிறைவேற்றப்படுகிறது PR Pandian சொல்றாருலங்க.
ஒண்ணுமே செய்யல. PR Pandiya ஆதாரம் காட்டணுமே, அதுக்கு போய்
இந்த மாநாடு நம்மாழ்வார் அவர்களுடைய கொள்கையை, அவருடைய கனவை நினைவாக்குகிற விதமாக நமது பாரத பிரதமர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ இல்லை, அதனால கடுமையாக எதிர்க்கணும்னு சொல்லிட்டு கொடும்பாவி எரிக்கிறது சரியா?
இருக்குன்னு சொல்லி எரிச்சா தானங்க தப்பு, இல்லைன்னா அப்புறம் எரிக்கத்தானங்க செய்வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பிரதமர் Modi அவர்கள் கோயம்புத்தூர்ல, அதுவும் இயற்கை விவசாயம் சம்பந்தமான ஒரு மாநாட்டில் PR Pandian தெரிஞ்ச விஷயந்தேன். பல்வேறு விஷயங்களுக்கு டங்ஷன் போராடுறது கூட முதல்ல போராடினார். ஆனால் வினோதமாக Modi யை கூப்பிட்டு ஒரு பெரிய பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்குது. அவர் துவக்கி வைத்திருக்கிறார். முதல் கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
இயற்கை விவசாயம் பற்றி மாநாடு, செயற்கை விவசாயத்தை அப்படியே கிளி கிளின்னு கிழிச்சு வச்சுட்டாரு. அதனால இப்போ இயற்கை விவசாயத்திற்கு வந்திருக்கிறாரு. செயற்கை விவசாயத்துக்கு என்ன பண்ணீங்க? கிட்டத்தட்ட 1000 விவசாயிகள் போராடி இல்லையா? நீங்க புதிய வேளாண் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்தீங்க. அதை செத்தாலும் வாபஸ் வாங்க மாட்டேன்ற மாதிரி எத்தனை பேர் செத்தாலும் வாபஸ் வாங்கணும்.
கமா புள்ளி கூட மாற்ற மாட்டோம் அண்ணாமலை சொன்னார்ல.
இங்க அண்ணாமலை என்கிற ஒரு விவசாயியின் மகன், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஏழை விவசாயியின் மகன், அவர் வந்துட்டு 500 வருஷம் ஆனாலும் புது வேளாண் சட்டத்துல கமாவை கூட மாற்ற மாட்டோம் அப்படி, சரிங்களா? ஆனா கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேற்பட்ட அந்த போராட்டத்துல 1000 விவசாயிகள் செத்தாங்க.
சார் அந்த போராட்டத்துக்கு PR Pandian போயிருக்காருல்ல.
ஆமா, இப்ப அந்த அதே PR Pandian இப்ப வந்துட்டு Modi வந்துட்டு வேளாண்மையை காக்க வந்த அருமையான ஒரு புனிதர்ன்ற மாதிரி மேடையில் ஏறி கூவுறாரு. வாங்கினதை விட 3 மடங்கு 4 மடங்கு கூவுறாரு. அது எல்லாரையும் நம்ம பார்க்குறோம். அப்போ என்னன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த மேற்கு மண்டலமே என்ன பிரச்சனையில் இருக்கு இன்னைக்கு? டெக்ஸ்டைல் பிரச்சனை, ஏற்றுமதி பிரச்சனை, வரி பிரச்சனை எல்லாத்துலேயும் இருக்கு. அதை பற்றி தான் நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய தொழில், வர்த்தகம், விவசாயம் மேலே அக்கறை இருந்தால் இப்போ எது முத பிரச்சனையோ அதுக்கு வரணும். நீங்கள் செயற்கை விவசாயத்துக்கு தான் பட்ஜெட்டில் பணமே ஒதுக்குறீங்க, இயற்கை விவசாயத்துக்கு பணம் ஒதுக்குறது கிடையாது. அது மட்டும் இல்லை, மரபணு மாற்றப்பட்ட வேளாண் பயிர்கள் இயற்கை விவசாயத்தில் வருது, அதுக்கு 500 கோடி ரூபா ஒதுக்கிட்டு இங்கே வந்து வெக்கம் இல்லாமல் இயற்கை விவசாயம் பற்றி உரை வேற, மாநாடு வேற. இதுக்கு இந்த தற்கொலைகள் போய் உட்காந்து கைதட்டுறான். காவி துண்டுகள் ஒரு 10,000 துண்டுகளை மாற்றிட்டு பச்சை துண்டுகளை மாற்றிக்கிட்டு போயிட்டான். 10,000 துண்டா அது 500 துண்டான்னு தெரியல, 500 பேர் தான் கூட்டம் இருக்குது. 500 துண்டு பச்சை துண்டை வாங்கிட்டு போய் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, Bihar தேர்தல் முடிஞ்சிருக்கு, முடிஞ்ச கையோட இன்னைக்கு வந்திருக்கிறார். நீங்கள் இந்த இயற்கை வேளாண்மை மாநாடுன்றது இது உண்மை இல்லை. வந்தது எதுக்கு அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல் சதி புரிய, இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை ஒழிக்கணும், சரியா? திமுக கூட்டணி ஆட்சியை ஒழிக்கணும். இப்போ அவங்க Bihar ஃபார்முலா வந்துட்டு அடுத்து வரக்கூடிய 5 மாநில தேர்தலுக்கு பயன்படும் நம்புறாங்க.
அதை நீங்க என்ன சொல்றது? அவரே சொல்லியிருக்காரு இன்னைக்கு Bihar உடைய காற்று தமிழ்நாடு வீச தொடங்கி விட்டது இன்னைக்கு பேசியிருக்காருல்ல.
வீசுகிறதோ என்று தோணுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் நீங்க என்ன அவரே சொல்றாருல்ல.
ஆமா. அப்ப என்னன்னா, அவர் வந்தது அதுக்கு தான், சரிங்களா? கொண்டையை மறைக்க முடியலன்றது அந்த வார்த்தையெல்லாம். அப்ப வந்தது எதுக்கு? எடப்பாடியை சந்திக்க, இங்க இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவை சந்திக்க, சரியா? இப்படி எல்லாம் அந்த அரசியல்ல தற்கொலை கூட்டம் ஒன்று இருக்குல்ல, இதை பூரா பாஜக கூட்டணியில் ஒன்று சேர்க்கிறதுக்கான வேலை முயற்சிக்கு தான் அவர் வந்திருக்கிறார். அவருக்கு என்னன்னா, இப்போ Bihar இல் ஜெயிக்கவும் மேற்கு வங்காளத்தை காலி பண்ணணும்னு ஒரு பிளானு. ஏன்னா இதெல்லாம் தான் சவாலாக இருக்குது. கேரளாவை காலி பண்ணணும், தமிழ்நாட்டை காலி பண்ணணும். இது மூணையும் தகர்த்தோம்னா அவங்களுக்கு அப்போ தான் தூக்கமே வரும். இது இந்த 3 மாநிலங்களையும் ஒன்றும் செய்ய முடியல. அதனால டெல்லி அப்படி சவாலாக இருந்துச்சு, டெல்லியை ஒழிச்சு கட்டியாச்சு. இப்போ அவர்களுக்கு இந்த 3 மாநிலத்தை தூக்கணும். அப்போ அதுக்கு என்னென்ன, அவங்க Bihar ஃபார்முலா என்ன? ஓட்டு திருட்டு, ஓட்டை திருட்டுத்தனமாக சேர்ப்பது, திருட்டுத்தனமாக நீக்குவது.
ரைட்டா? இது ஒரு ஃபார்முலா. அடுத்த ஃபார்முலா என்ன? திராவிட கொள்கைகளில் எது எதெல்லாம் சொன்னாங்களோ அதை அங்கே போய் துண்டை முக்காண்டில் போட்டுக்கிட்டு அதை வந்துட்டு எல்லாத்தையும் அறிவிக்கிறது. திராவிட கொள்கைகளை கொண்டு போய் அங்கே அறிவிக்கிறது. அது ஒரு வெக்கங்கெட்ட ஃபார்முலா இல்லையா? உங்களுக்கு சங்கீபாருக்கு சூடு சொரண மான வெக்க ரோசம் இருந்தா நீங்க எதை வச்சு ஆட்சி நடத்தணும்? இது சனாதன கொள்கையில பேசி அங்க ஆட்சி நடத்தணும். பெண்கள் பாவயோனியில் பிறந்தவர்கள், கல்வி கற்க லாயக்கில்லாதவர்கள், முன்னேறக்கூடாது, பொம்பளைகளுக்கு காசு போட்டா அவ பூரா படிக்க போவா, வேலைக்கு போவா, நாட்டை கெடுப்பா, அப்படி இல்லை நீங்க பேசணும். அதை விட்டுவிட்டு என்ன செய்யறீங்கன்னா திராவிட கொள்கைகளை கொண்டு போய் அங்கே நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்க. அக்கௌண்ட்டில் நாங்கள் 2500 ரூபா போடுவோம்.
அங்க 10,000 போட்டாங்களே, 75 75 பெண்களுக்கு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கு வர்றேன். இல்லை, அது தனி கொள்கை, அதுக்கு அடுத்ததுக்கு வர்றேன்.
ஓகே, சரி.
இது பேருந்துகளில் இலவசம், கல்விக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இந்த திராவிட கொள்கையில கொண்டு போய் இலவசம், ஃப்ரீபி இலவசத்தை போட்டு இந்த திராவிட இவங்க ஃப்ரீபீஸை போட்டு மக்களை பிச்சைக்காரனாக்குறாங்கன்னு இங்கே வந்து கூவுறது, அப்புறம் அங்கே போயிட்டு இது பண்ணுறது. அது மட்டும் இல்லை, Bihar தேர்தலில் என்ன பண்ணீங்க? தமிழர்கள் பீகாரிகளை அச்சுறுத்துகிறார்கள், தமிழர்கள் பீகாரிகளை பீடி திரிப்பவர்கள் என்று அவமானப்படுத்துகிறார்கள் எல்லாம் சொல்லிட்டு என்ன மூஞ்சியோடு இங்கே வந்திருக்கீங்க?
ஆமா.
சரி, இதை விட்டுருவோம், இது விமர்சனம். அந்த சொன்னேன்ல Bihar மாடல், அதுக்குள்ளே வருவோம்.
ம்
இப்போ நீங்கள் சொன்னால் அந்த 10,000, அதாவது ஓட்டு திருட்டு எல்லாம் பண்ணியாச்சு, ஓட்டு திருட்டு பண்ணியாச்சு, ஓட்டுக்கான வேற அடுத்தவருடைய கொள்கைகளை திருடி பிரச்சாரம் பண்ணியாச்சு.
ம்
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 10,000 அக்கௌண்ட்ல போகிறது, அப்போ விலைக்கு வாங்குறது.
ம் ம் ம்
அது இது எவ்வளவு பச்சையா அவமானப்பட ஒரு வெக்கங்கெட்டவன் கூட செய்யாத ஒரு நிகழ்வா எப்படி இருக்குன்னா, காலையில இந்த 10,000 ரூபா 1.44 கோடி பேருக்குன்னு அறிவிச்சிட்டு மாலையில Bihar தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது.
ம் ம்
ரைட்டா? காலையில 10,000 ரூபா அறிவிப்பு, மாலையில Bihar தேர்தல் அறிவிப்பு. அப்ப இன்னைக்கு ஜன்ஸ்வராஜ் நடத்தின பிரசாந்த் கிஷோர், இவருடைய துரோணாச்சாரியா,
ம்
அந்த ஆள் நான் வந்துட்டு இப்படி காசை போட்டு ஏமாத்தி விலைக்கு வாங்கிட்டாங்க, மொத்த ஓட்டையும் வாங்கிட்டாங்க.
அவரே சொல்றாரு.
ஆமா, அப்படின்னு.
14,000 கோடியும் வெளிநாட்டுக்கு வந்த நிதின்றார்ல அவரே.
ஆமா, மொத்தமா போட்டு விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே இவருடைய துரோணாச்சாரியாவே குற்றச்சாட்டை சொல்லிட்டார்.
ம்
நாங்க சொன்னா நீங்க எதிரி சொல்றான்னு சொல்லுவீங்க.
ம் ம்
அவர் யாரு? பாஜகவின் துரோணாச்சாரியா.
வெளில வைத்து.
பாஜகவை நம்புற அளவுக்கு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அப்ப அவர் சொன்னா பொய்யா இருக்குமா? இருக்க போறதில்லை. அவர் என்ன சொல்றாரு? அக்கௌண்ட்ல 10,000 போட்டு தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டாரு.
ம்
ரைட்டா? இப்ப இதுல என்ன அப்படின்னா, இப்ப இவங்க கூட்டணி ஒரு நல்ல தனி மெஜாரிட்டியோட ஜெயிச்சாச்சு. Bihar ஐ மாடலாக்கி கொண்டு அவர்கள் இப்ப உற்சாகமாக இந்த பணத்தை எல்லா இதே மாதிரியான ஒரு ஃபார்முலா SIRஐ பயன்படுத்தி அவர்களுக்கு எதிரான வாக்குகளை நீக்குவது, ஆதரவான பீகாரி வாக்குகளை சேர்ப்பது. அது மட்டும் இல்லை, சேர்க்கலாம், அவங்க வந்து இங்கே ஓட்டு போடலான்னு SIR ஃபார்ம்லேயே இருக்கு.
ம் ஆமாம், அது ஒரு நேற்று கூட டிஎம்கே இளங்கோ வந்து அதை கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
SIR ஃபார்ம்லேயே இருக்கு. ஆமாம், SIR ஃபார்ம்லேயே இருக்கு, அவங்க வந்து ஓட்டு போடலான்னு. அப்போ இறக்குமதி பண்ணி எப்படி ஹரியானாவில் ஓட்டு போட வச்சிருக்காங்க. அப்போ இது போல தமிழ்நாட்டிற்கும் தேர்தல் அன்னைக்கு சிறப்பு ரயில்கள்.
ஓ, அந்த அடிப்படையில் நீங்கள் பிரதமர் பேசுறாருன்றீங்களா?
எது
அந்த நோக்கத்துல பிரதமர் இங்கே வந்து பேசுறாருன்றீங்களா?
இல்லை, அந்த Bihar ஃபார்முலாவை பேசுறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறாரு.
ஓ,
அது தெரியாத மூடர் கூடம் தான் அது ஏதோ இயற்கை வேளாண்மையை பற்றி அவர் பேசுறாரு.
ஒரு பக்கம் அது நடந்திருக்கு, இன்னொரு பக்கம் கடுமையான எதிர்ப்பு, கருப்பு கொடி காட்டு உருவம் இன்னைக்கு எரிச்சிருக்காங்கல்ல கோயம்புத்தூர்ல.
ஆமா,
ம் அது நியாயமா முதல்ல?
ஆமா, இது நீங்க கட்டாயம் வந்துட்டு அவருடைய நோக்கம் அது இல்லை.
ம்
இயற்கை வேளாண்மை பாதுகாக்கிறேன்னா அதுக்கு நிதியே ஒதுக்கலை. அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? நிதியே ஒதுக்கலை. நீ மரபணு மாற்றப்பட்ட பயிர்களுக்கு 500 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிற, அப்புறம் எப்படி வாய்கிலேயே இயற்கை வேளாண்மை மாநாட்டுக்குன்னு நான் வர்றேன்ட்டு நீ வர்ற?
ம்
ரைட்டா? அப்போ இது அப்பட்டமான மோசடி. இப்படி இதுதான் நிலவரங்கள்.
சரி
அவர் வந்திருக்கிறது என்னன்னா, ஒரு அரசியல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அரசியல் சந்திப்பு நடத்த வந்திருக்கிறார். இதுதான் உண்மை.
சரி, ரைட்டு. அப்படின்னா PR Pandian போல பல டங்ஷனில் 3 வேளாண் சட்டத்துக்கு எதிராக கடுமையாக Modi க்கு எதிராக பல முறை போராடிருக்காரு. ஒரு பொதுவான மனிதன் அறியப்படுற ஒரு நபர் தான். அவரே கூப்பிட்டு அந்த போராட்டம் நடத்துறாரு, துவங்கி வைக்கிறாரு, அவர் புகழ்ந்து அவர் பேசுறாருன்னா அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
இல்லை, அவங்களுடைய தேர்வு என்னவா இருக்குன்னா, நேரடியாக நாய் நெறியை எடுத்தா எல்லாம் கண்டுபிடிச்சிருங்க, சரிங்களா?
ம்
ஆடுகள் கூடயே போய் வேட்டையாடுற நாய் நெறி இருக்குல்ல, அதை தான் அவருடைய தேர்வு.
சரி.
நிறைய இங்கே தமிழ்நாட்டில் ஆடுகள் இருக்கு, சரிங்களா? அதுக்கு தாவேக்கான்னு பேர், அதுக்கு அதிமுகன்னு பேர், சரியா? பல்வேறு பெயர்கள்ல இருக்கு.
ம்
அப்படி விவசாயிகள்ன்ற பேர்ல இருக்கிற தற்குறி மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி PR Pandian மாதிரியான பிழைப்புவாதிகள், காட்டி கொடுக்குறவன், கருங்காலிகள், இவர்கள்லாம் என்னன்னா இந்த விவசாயிகள் மத்தியில் ஆடுகள் கூட டங்ஷன் போராட்டத்துக்கு வருவாங்க, மீத்தேன் எரிப்பு போராட்டத்துக்கு வருவாங்க. கடைசியில் மொத்தமாக எங்கே நிற்பாங்கன்னா அங்கே நின்று புகழ் பாடிக்கிட்டு இருப்பான்.
ம்.
ஏன்னா அவன் தானே ஒன்றிய சட்டம் போட்டவன், அவன் தானே மீத்தேன் எடுக்கிறேன்னவன், அவன் தானே டங்ஸ்டன் எடுக்கிறேன்னு வர்றான்.
ம்.
விவசாயிகளை இந்த உலகத்திலேயே இல்லாத மாதிரி சாகடிக்க விட்டது யாரு? இதே Modi தானே.
ம்.
எப்படி நீ கூஜா தூக்கிட்டு போய் அந்த மேடையில் இந்த பேச்சு பேசுற? வெக்கமாக இல்லை அவங்களுக்கெல்லாம்? செல்லு செல்லா அணு அணுவா எந்த செல்லுலையுமே ஒரு ஒற்றை சுயமரியாதை கூட இல்லையா? நமக்கு இவங்கள பார்க்கறக்கே வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு.
ம்.
ஏன் இவ்வளவு கேவலமான காட்டி கொடுப்பவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள்ன்றதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம்.
ஏன்னா உச்சபட்சமா பாண்டியனுடைய ஸ்பீச் அவ்வளவு உணர்வுபூர்வமாக இருக்கிறது. அவரோட பேச்சை தயவு செய்து எனக்கு ஆங்கிலத்திலேயோ ஹிந்தியிலையோ மொழிபெயர்த்து கொடுங்கன்ற அளவுக்கு பேசுறாரு இல்லையா?
ஆமாங்க, குழு குழுப்பா பேசுகிற ஓனாண்டி புலவர்களை பிடிக்கும்ல. குழு குழுப்பா பேசுகிற ஓனாண்டி புலவர்களை பிடிக்கும். அவங்க பேச்ச அவங்க ஹிந்தியில் கேட்பாங்க, உருதுல கேட்பாங்க, இந்துஸ்தானியில் கேட்பாங்க, எல்லாத்துலேயும் தான் கேட்பாங்க. அப்போ இது இப்போ இஷ்யூ என்னன்னா, Bihar ஃபார்முலான்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
தமிழ்நாட்டு மக்கள் படிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜக அப்படி 10,000 ரூபாய் போட்டுச்சுன்னா தமிழ்நாட்டு மக்களை மஞ்சள் தண்ணி ஊற்றி கெடா வெட்ட வர்றாங்கன்னு அர்த்தம். சரியா? அதே மாதிரி கோயம்புத்தூர் மண்டலத்தை அவங்க ஏன் ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, அதை யூனியன் பிரதேசமாக அறிவிச்சு அதை ஏதாவது துணைநிலை ஆளுநர் கீழே நேரடியாக அதை கட்டுப்பாட்டில் எடுக்கணுன்றது இந்த பார்ப்பன பனியா மார்வாடி வடக்கத்திய முதலாளிகளுடைய திட்டம். மொத்தமாக கோயம்புத்தூரினுடைய வளங்களை களவாடுறது அவருடைய திட்டம்.
அதை தாண்டி இன்னொன்று என்ன சொல்லலாம்னாக்க, மதுரைக்கு மெட்ரோ இல்லை, கோயம்புத்தூருக்கு மெட்ரோ இல்லை, அதனால கடுமையாக எதிர்க்கணும்னு சொல்லிட்டு கொடும்பாவி எரிக்கிறது சரியா
இருக்குன்னு சொல்லி எரிச்சா தானங்க தப்பு, இல்லைன்னா அப்புறம் எரிக்கத்தானங்க செய்வாங்க.
இல்லைங்க? ஒரு பிரதமருங்க இருந்தாலும்.
பிரதமர்னா கொடும்பாவி எரித்தல் என்பது என்னன்னா ஒரு அடையாள எதிர்ப்பு. நீங்க இதை செய்யலை, எனவே அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. அது என்ன குடும்பாவி, நீங்க பேர் பெருசா வச்சுக்கலாம்.
ஆமா, பிரதமருக்கே அது அவமானம் ஆயிரும்ல.
ஏங்க அது வைக்க வச்ச துணியை எதிர்ப்பு காட்டுறாங்க, உருவப்படத்தை எரிக்கிற மாதிரிங்க, போட்டோ வச்சு எரிச்சு காட்டுற மாதிரி, ஒரு பத்திரிகை செய்தியை எரிக்கிற மாதிரி. நீங்க என்னமோ குடும்பாவி அப்படின்னா அவரோட ஒரு 10 பேரை சேர்த்து ஏதோ உடன்கட்டை ஏத்துற மாதிரி சொல்றீங்க.
நேரடியாக போய் வன்முறை தாக்குனா தாக்குதல் அர்த்தம் கிடையாது. அவர் வருவதை அவமானப்படுத்துற மாதிரியா கொடும்பாவின்ற பேர் சொல் பயன்படுத்துறதே அது அவர் அவமானம் இல்லையா? ஆயிரம் தான் இருந்தால் நாட்டோட பிரதமர் இல்லையா அவரு?
அவங்க அவமானப்பட்ட உணர்ச்சிக்கு ஆளாயிருக்கலாம்.
சரியா? அசிங்கப்பட்ட உணர்ச்சிக்கு ஆளாயிருக்கலாம், கேவலப்பட்ட உணர்ச்சிக்கு ஆளாயிருக்கலாம். அப்போ ஆளானவங்க எப்படி என்னவா ஆளானாங்களோ அதை தான் வெளிப்படுத்துவாங்க. அது நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். PR பாண்டியன் எது யாருக்கு ஆளானாரு, எப்படி ஆளானாருன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, அவர் பொதுவாக அறியப்பட ஒரு நபர் தானே.
அந்த பக்கம் ஒருத்தர் ஆளாகிறார்ல, ஆளாகும்போது இந்த பக்கமும் ஆளாவாங்க.
ஆமாம்
சரியா? அப்போ அங்கிட்டு நீங்கள் குச்சி கட்டுங்க, இங்கிட்டும் குச்சி கட்டுங்க, அங்கிட்டும் மஞ்சள் தண்ணி ஊற்றுங்க, இங்கிட்டும் மஞ்சள் தண்ணி ஊற்றுங்க.
சார், ஒரு பிரதமர் சார்.
அங்கே நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை கொடுத்து என்ன கொடுத்தீங்கன்னா இங்கேயும் நாட்டுக்கோழி முட்டை என்ன கொடுப்பாங்கல்ல.
சார், அவர் 1000 தான் ஒரு பிரதமர் சார். அவரு
பிரதமர் தாங்க. பிரதமர்னா யாருங்க? நம்ம சேவகருங்க. பிரதமர்னா மன்னரா? மன்னர் கிடையாதுல, மன்னராட்சி ஒளிஞ்சு போச்சுல.
3 முறை ஆட்சி செய்தவர்ல.
ஆனானப்பட்ட ராஜராஜனை அத்தனை நாடுகளை ஆக்கிரமிச்ச ராஜராஜனை, சரியா, அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாப்புல. அப்புறம் இவர் என்ன மன்னரா? இவர் மக்களுக்கு சேவை செய்ய வந்த ஆளு. சரியா? இந்த நாட்டினுடைய கடைக்கோடி மனிதன் இருக்கான்ல, அவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஆள் இவர். நீங்க என்னமோ மன்னர் பட்டம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க.
சார், நாட்டோட ஒரு முக்கியமான முதன்மை பிரதமர்னால அதை கேட்டேன். சரி, இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இறுதியாக இவர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிரிகள். பாஜகவும் சங்கிகளும் தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான எதிரிகள். அவர்களுடைய குணமும் அவர்கள் நம்மவர்களும் இல்லை, நல்லவர்களும் இல்லை. அவருடைய நோக்கம் என்னன்னா, கோயம்புத்தூர் மண்டலத்தில் ஏன் கவனம் செலுத்துறாங்கன்னா, அதை யூனியன் டெரிட்டரி ஆக்கணுன்ற முயற்சியில் இருக்காங்க ஒன்று.
ஓ
அது மட்டும் இல்லை, ஒன்றிய சட்டங்கள் எப்படி காஷ்மீரை மூணாக்குனாங்களோ அதற்கு இடம் கொடுக்கிற சட்டங்கள் அவங்களால என்னைக்கு வேணா பாஸ் பண்ணி தமிழ்நாட்டை மூணாக்கிட்டு போயிட முடியும். ரைட்டா? அப்போ இப்படிப்பட்ட சிக்கல்களோடு இருக்கு. இவர்கள் தமிழ்நாடினுடைய வளர்ச்சியை களவாட வந்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன்,
ம்
டெக்ஸ்டைல் தான் நான் அந்த மண்டலத்திலே பெரிய பிரச்சனையில் இப்போ மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அமெரிக்க ட்ரம்ப் வரி பிரச்சனையினால. ரைட்டா? அதை ஒரு வார்த்தை அதுக்கு நீங்கள் மாநாடு போட்டிருக்கணும்ல நியாயமா. அதை போட்டால் எல்லாரும் வந்து கல்லறிவான்.
ம் ம்
அது போட்டால் அம்பானியும் அதானியும் அவனுடைய ஆயில் ரிஃபைனரியை காப்பாத்துறதுக்காக இவர் சண்டை போட்டு வந்துட்டார். யார்கிட்ட? Modi. ரைட்டா?
ம்
டெக்ஸ்டைல் பூரா மாட்டிக்கிட்டு நிற்கிது. அதுக்கு நீங்கள் மாநாடு போட்டிருந்தா இந்த முதலாளிகள் சபையில் மொத்தமாக கூப்பிட்டு வச்சு காரி துப்புவாங்க. அதனாலேயே ஒரு அதை செய்யலை. இயற்கை வேளாண்மைக்கு இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்யலை,
நம்மாழ்வாருடைய கனவுகள் நிறைவேற்றப்படுகிறது PR Pandian சொல்றாருலங்க.
ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை.
நம்மாழ்வாரோட கனவுகள் வந்து Modi அவர்கள் மூலமாக நிறைவேற்றப்படுகிறதுன்னு PR Pandian சொல்றாருல.
PR Pandiya ஆதாரம் காட்டணுமே. அதுக்கு போய் என்ன சொல்றாருன்னா, காவிரியில நடுவர் மன்ற அமைச்சரை பற்றி பேசுறாரு. அது இயற்கை வேளாண்மை சம்பந்தப்பட்டதா? அது இயற்கை வேளாண்மை சம்பந்தப்பட்டதா? அது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதை மத்திய அரசு ஒரு உத்தரவு போட்டு ஒரு கவுன்சிலை அமைச்சிருக்கு. ரைட்டா? இவங்க வந்துட்டு பாடுபட்டு அமைச்சாங்களா? உச்சநீதிமன்ற தீர்ப்பு அது. ஏற்கனவே இருந்ததுக்கு ஒரு சட்ட வடிவம் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி இயற்கை வேளாண்மைக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அது பாசன பிரச்சனை. நீங்க எந்த வேளாண்மை பார்த்தாலும் தண்ணி இல்லாம பார்க்க முடியாது, அது வேற.
என்ன சொல்ல வரீங்க இப்ப?
அதான் இது முழுக்க முழுக்க ஒரு அரசியலுக்கு அரசியல் பண்றதுக்கு Modi வந்திருக்கிறான்றதை புரிஞ்சுக்கங்க. அவர் இப்ப Bihar மாடலை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணிக்க வந்திருக்கிறார். அதுக்கு எதிராக எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்கன்னு நம்ம வார்ன் பண்ண விரும்புகிறோம் தமிழக மக்களை.
நன்றி சார்.
நன்றி.